கும்பராசிக்காரங்க அமைதியான தோற்றம், அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க, மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க, நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க, உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே துணை நிற்பாங்க. அன்பால் ஏமாறக்கூடிய நபரில் தான் கும்பராசிக்காரங்க. பாசத்தால் பல இடங்களில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டிருப்பீங்க. இதை நினச்சி தனியாக இருக்கும்போது ரொம்ப மனவேதனைப்பட்டிருப்பீங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே கும்பராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராகிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. வரக்கூடிய நாட்களிலிருந்து உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது. இது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதுமாகவே மாற்றப்போகுது. அதாவது மீன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகு கேது பகவான், சுக்கிர பகவான், இப்போ சனி பகவான், இவங்க 5 பேரும் வந்து ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது. ஏன்னா கும்பராசியிலிருந்து தான் மீனராசிக்கு சனி பகவான் இப்போ போயிருக்காரு. ஒரு 6 மாத காலம் பார்த்தீங்கன்னா மீனராசியில் தான் வந்து சனி பகவான் இருப்பார். கண்டிப்பாக இந்த ஒரு 6 மாத காலகட்டம் அப்படிங்கிறது கும்பராசிக்கு மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. எப்படியோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஜென்மச்சனியோட பாதிப்புங்கிறது முழுவதுமாகவே கும்பராசிக்கு முடிஞ்சிருச்சு. ஏன்னா கடந்த 2.5 வருடமாகவே பார்த்தீங்கன்னா ஜென்மச்சனியோட பாதிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்கும். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இருந்திருக்காது, குடும்பத்தில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, கடன் அதிகமாக இருக்கும், உடல் சார்ந்த இடத்துல பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய தொந்தரவு எல்லாமே உங்களுக்கு ஜென்மச்சனி மூலமாக இருந்திருக்கும். இனி வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒவ்வொன்றாகவே வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது பொருளாதாரத்திலையும் சரி, வாழ்க்கையிலையும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் அடைய போகுது. இந்த 2025 முடிஞ்சு 2026க்குள் நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கும்பராசிக்கு வரக்கூடிய நாட்களில் இருக்க போகுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் கும்பராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் உங்களை தேடி வந்திருக்கும். கும்பராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே தடுப்பதற்காகவும் அதிலிருந்து உங்களை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்துறதுக்கு நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் எப்பவுமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் கும்பராசிக்காரங்க. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்கவே மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க.
மற்ற ராசிக்காரங்க மாதிரி நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி காட்டுற பழக்கம் உங்களுக்கு எப்பவுமே கிடையாது. கும்பராசிக்காரங்களுக்கு குரு பகவான் 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு போய் சஞ்சாரம் பண்ணுறாரு. இது வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து சனி பயிற்சி, ரெண்டாவது வந்து மே 14ஆம் தேதி குரு பயிற்சி, மே 18ஆம் தேதி ராகுகேது பயிற்சி. இந்த 3 பயிற்சி நடக்கிறதுனால கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 2025 அப்படிங்கிறது ஒரு மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. ஏன்னா ஜென்மச்சனியால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியாக வேலை கிடைச்சிருக்காது, வேலையை விட்டுருப்பீங்க, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயம் கிடைக்க போகுது. நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும், இல்லை வந்து ஒரு பேங்க் சைடோ, இல்லை ஐடி ஜாப்போ, ப்ரைவேட் ஜாப்போ, நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை வரக்கூடிய நாட்களில் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே அந்த வழக்குங்கிறது வரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலில் கும்பராசிக்காரங்க செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது சுத்தமாகவே இருக்காது. கும்பராசிக்காரங்க பயப்படுறது சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நடக்கக்கூடிய அந்த ராகு கேது பெயர்ச்சி நினச்சி தான். ஏன்னா சனி பகவான் வந்து உங்களுடைய சொந்த அது ராசி அதிபதியாக இருந்தாலுமே கூட உங்களுக்கு நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார். ஆனால் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவாருன்னே தெரியாது, அதை கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சனி பகவானும் ராகு கேது பகவானும் குரு பகவானும் 2-3 பேருமே சேர்ந்து உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்களை மட்டுமே வரக்கூடிய நாட்களில் தரப்போகிறாங்க. நீங்களும் ஒரு கம்பெனியில் 7-8 வருஷமாக வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த கம்பெனியில் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு இது வரைக்குமே கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைச்சிருக்கும். நீங்களும் அந்த கம்பெனிக்காக வந்து உங்களுடைய சொந்த உழைப்பையும் போட்டிருப்பீங்க. எல்லாமே அந்த கம்பெனிக்காக இரவு பகல் பார்க்காம வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே கிடைக்க போகுது. இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. புதிய பதவி, புதிய பொறுப்புகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா ஜென்மச்சனியால் கும்பராசிக்காரங்களுக்கு திருமணம் நிலை அப்படிங்கிறது ஏதாவது ஒரு சூழ்நிலையில் தள்ளி தள்ளியே தான் போயிட்டு இருக்கும். வரன் அப்படிங்கிறது உடனே அமையாது.
பொண்ணு பார்ப்பாங்க, திடீர்னு வந்து சொந்தக்காரங்க ஏதாவது சொல்லி கெடுத்து விட்டுருவாங்க, நிச்சயதார்த்தம் வரைக்கும் போகும், அந்த திருமணம் நின்றும். இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு தேடி வரும். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது. ஆனால் ஆண்கள் தான் அதில் குறிப்பாக ரொம்ப ரொம்ப பாவம். இனி வரக்கூடிய நாட்களில் நிச்சயம் உங்களுக்கு திருமண வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. வாழ்க்கை துணையை இழந்த கும்பராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. சரி, நம்ம சிங்கிள் பேரண்டாகவே இருந்துக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் வந்து இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணால் சொந்தக்காரங்க ஏதாவது தப்பாக பேசுவாங்களா, இல்லை அந்த ஊர் ஏதாவது சொல்லு, ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது சொல்லுவாங்களா அப்படிங்கிறத அதை இதையும் போட்டு மைண்டுக்குள்ளே நினச்சிட்டு இதை பற்றி எதுவுமே யோசிக்காமல் இருக்கீங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய பொருளாதாரத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் அமையும். குழந்தையை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு நீங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் கிடையாது. என்னென்ன மேரேஜ் ஆகி 4 வருஷம் ஆகுது, 5 வருஷம் ஆகுது, 8 வருஷம் ஆகுது, இன்னுமே எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. உங்களுக்கு இந்த 2025 பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு மீண்டும் அது எல்லாமே கண்டிப்பாக இந்த 3 கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்கிறதுனால அது அனைத்தும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. விரைவில் உங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். காதலில் அதிகமாக தோல்வி அடையக்கூடிய ராசி அப்படின்னா அது கும்பராசிக்காரங்க தான். ஏன்னா கும்பராசிக்கும் காதலுக்கும் செட்டே ஆகாது. தங்களுடைய காதலை வெளிப்படுத்துவாங்க, அங்கே ஆனால் அங்கே போனால் ஒத்துக்க மாட்டாங்க. அதையும் மீறி காதல் லவ் பண்ணி வீட்டில் போய் சொல்லும்போது வீட்டில் கூடிய பேரண்ட்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே கடந்த காலகட்டங்களில் கும்பராசிக்காரங்க அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். அதையும் தாண்டி நீங்கள் வீட்டில் போய் சொல்லும் போது பெற்றோருடைய சம்மதத்தோடய உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய நிலைமை எல்லாமே வரப்போகுது. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக ஒன்றாக சேர்ந்து வாழ்வீங்க. கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து திருப்பி தராமல் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்கள் சொந்தக்காரங்க எல்லாமே உங்களுடைய பணத்தை திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் கிடைக்க போகுது. கடந்த காலகட்டங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி அனைத்தும் நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடரான முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காகவே கிடைக்க போகுது. ஏன்னா இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2025 முடியறதுக்குள்ளேயே ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்க போகுது. உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் தான் வந்து அதிகமாக வந்து சிக்கி தவிக்கிறீங்க அப்படின்னா அது கும்பராசிக்காரங்க தான். ஏன்னா என்ன நோயினே தெரியாது, ஆனால் ஹாஸ்பிட்டலில் போவாங்க, 2000 3000 செலவாகிட்டே இருக்கும். அடிக்கடி குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அப்பா அம்மா உடம்பு சரியில்லை, உங்களுக்கு உடம்பு சரியில்லை, மனைவிக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி உடல் சார்ந்த ரீதியாக நிறைய துன்பப்படக்கூடிய ராசினா அது கும்பராசிக்காரங்க தான். இந்த ஆண்டு முழுவதும் அனைத்துமே உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் கும்பராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அபரிவிதமான வளர்ச்சியாக இருக்க போது. உங்களுடைய சொந்தக்காரங்களும் உங்களுடைய நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களை பற்றி வெளியே போய் புரளியும் பேச போகிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க. எதையுமே யாரிடமே நம்பி சொல்லாதீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சுற்று வட்டாரங்கள் சொந்தங்கள் எல்லாமே வந்து கும்பராசிக்காரங்களை பற்றி ரொம்ப அவதூறு தான் அதிகமாகவே பரப்பிட்டு இருக்காங்க. இதெல்லாமே தெரிஞ்சுட்டு உங்களுடைய ரகசியத்தையும் அனைத்தும் நீங்கள் கண்டிப்பாக பாதுகாக்க வேண்டும்.